ஹலோ வணக்கம் வியூவர்ஸ், இது உங்கள் அபிமான Online Sevai channel. இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டைரெக்டாக Eb வெப்சைட்லேயே போய் கரண்ட் பில் எப்படி கட்டுறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு 2 நிமிஷத்துலேயே கரண்ட் பில் Eb வெப்சைட்டில் போய் கட்டிடலாம். நீங்கள் வேறு தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷனில் இந்த ஏதாவது அமேசான் இது மாதிரி வேறு அப்ளிகேஷனாக பண்ணிங்கன்னா அந்த பில் ஆடாதா என்னென்னு கொஞ்சம் பயமாக இருக்கும். நீங்கள் டைரெக்டாக Eb வெப்சைட்லேயே போய் கட்டினீங்கன்னா உங்களுக்கு கையோட பில்லும் வந்துடும். அதனால் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க விலாவரியாக வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. முதல்ல கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்குவோம். கூகுள் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் TNEB quick pay QUICKPAY அந்த லிங்க்கில் ஃபஸ்ட்டு இருக்க TNPDCL quick பே அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிக்கிட்டீங்கன்னா கீழே நீங்கள் கன்சூமர் நம்பர்னு கேட்கும். அந்த நம்பரில் போய் நம்ம Eb நம்பர், அதாவது ஃபுல் நம்பரு, இப்போ எங்கள் ஏரியா வந்து திருச்சியிலேருந்து வரதுனால 06 அப்படிலேருந்து ஆரம்பிக்கும். 06 அந்த இதுலேருந்து நம்ம எந்த ஏரியா அதோட கோடு, அதுக்கு அடுத்து அந்த கிராமத்தோட கோடு, அதுக்கு பிறகு நம்ம வீட்டோட கோடு வரும். அதை ஃபுல்லாக போட்டுட்டு கீழே உள்ள கேப்சாவை அப்படியே என்டர் பண்ணிக்கிங்க. என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ கரண்ட் பில்லோ அது காமிக்கும். குயிக் பே பண்ணுற ஆப்ஷன்லாம் காமிக்கும். அந்த ஆப்ஷனில் போய் உங்களுக்கு எந்த பேங்க் வேணுமோ அதை கொடுத்துங்க. இந்தியன் பேங்க் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு ஓகே பண்ணும்போது அவங்களோட கன்சூமர் நம்பரு, அவங்க பேர், அதேமாதிரி அவங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு எல்லாம் கேட்கும், எல்லாம் காமிக்கும். அதேமாரி உங்களோட இப்போ வீட்டுக்கு கொடுக்குறீங்கன்னா உங்களோட பேர், யார் பேரில் இருக்குது, அதுமாதிரி உங்கள் கன்சூமர் நம்பரு, உங்கள் அமௌண்ட் எல்லாம் கரெக்டானு பார்த்துட்டு கீழே உள்ள பாக்ஸை டிக் பண்ணிக்கிங்க. அந்த டேம் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருப்பாங்க. அதை ஓகே பண்ணிவிட்டு கீழே உள்ள பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பே அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அடுத்த பேஜுக்கு போவோம். உங்களுக்கு கிரெடிட் கார்டாக, நெட் பேங்கிங்காக, யூபிஐன்னு காமிக்கும். நீங்கள் யூபிஐ செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் QR கோடு வந்து ஸ்கேன் பண்ணுறீங்களா அப்படின்னு காமிக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இந்தாண்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட GPay, Amazon Pay, PhonePe, Paytm இது மூலியமாக பண்ணிக்கலாம். நீங்கள் டைரெக்டாக பண்ணால் இப்படி பண்ணிங்கன்னா உங்களோட Eb வெப்சைட்லேருந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து ஃபெயில்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதனால் இதுலேருந்து பண்ணிவிடுங்க. இப்போ நான் ஜிபேன்னு கொடுத்துக்கிறேன். ஜிபே கொடுத்துட்டு கீழே வந்து என்னோடய ஜிபே அட்ரஸை நான் என்ட்ரு பண்ணிக்கிறேன்.
நீங்கள் ஜிபேயில் பார்த்தாலே உங்களுக்கு அட்ரஸ் இருக்கும், அதை என்ட்ரு பண்ணிங்க. பண்ணிவிட்டு கீழே வெரிஃபை அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நம்மளோட பேர் கரெக்டானு காமிக்கும். பே நவ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இப்போ நம்மளோட இது கன்ஃபார்ம் பண்ணணும். போய் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்கள் ஜிபே அக்கௌண்ட்டில் மெயின்லேயே காமிக்கும். அது உங்களுக்கு இது மாதிரி அமௌண்ட்டு 19 ரூபா இருக்குது, பே பண்ணலாமா அப்படின்னு கேட்கும். ஓகே கொடுத்தீங்கன்னா ஓகே ஆகி இது மாதிரி ரிசிப்ட் வந்துடும். அந்த பாருங்கள், வியூ அண்ட் டவுன்லோட் ரிசிப்ட்னு இருக்கா, அதை ஓகே பண்ணிங்கன்னா இதே மாதிரி கரண்ட் பில் ரிசிப்ட் வந்துடும். அவங்க பேர் அவங்க இதெல்லாம் போட்டு விழாவரியாக கரண்ட் பில் ரிசிப்ட் வந்துடும். இப்போ நீங்கள் பயப்பட தேவையில்லை, நீங்கள் கரண்ட் பில் கட்டிட்டீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ ஈஸியாக பண்ணிக்கலாம். இது சம்மந்தம் உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.